ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தவராசனே அரங்கா வாழ்க. தர்மலோகம் படைக்க உலகோருக்கு அவதாரம் எடுத்து என் அம்சமாக அகிலத்தில் அறம் வளர்க்கும் குருராஜனே வாழ்க வாழ்க என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கன் உமக்கு ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள், இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தாழ்விலா அரங்கன் ஞானம் உலகம் எங்கும் பரவ தரணியில் தர்ம பலமும் கூடி இனிதே அவதார ஞானி அரங்கன் உன் வழி அகிலத்தில் அளவிலா ஞானியர் படைகள் பெருகி வரமென கலியுகத்தில் அரங்கன் உன் ஆசியாலே வையகத்தாரெல்லாம் ஞானிகளாகவும் உலகம் மாற்றம் நிகழ்த்தும் ஞான படைகளாகவும் மாறி இனிமை பட அரங்கன் உன் கருணையாலும் தருமத்தாலும் எங்கும் தருமசாலைகள் அளவிலா பெருகி பெருகியே இந்த பேருலகம் தருமலோகமாகும். பிரணவ சிக்திமிகு அரங்க நாசியாலே சரவண சுடர்வழி உலகமெல்லாம் ஆறுமுகன் என் வழிபாடு பெருகி சக்தி கூடிட சடுதி உலகுக்கு ஞான ஆட்சி காலமும் ஞானியர்கள் வெளிப்படும் உன்னதமான ஞானர் சித்தர் காலமும் உருவாகி இனிதே ஞான யுக மாற்றம் நடக்கும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.